Hello, good morning. மணி 5:10. இன்னைக்கு வாச தெளிக்கணும். ஒரு பையன் பால் பீச்சியாச்சு, இப்போ பையன் கோந்தாச்சு. ரெண்டாவது மாடு. இவர் தான் ரெகுலராக டீ வைக்கிறவர். இப்போ தான் டீ வைக்க போகிறான். சிரிக்காத. பேப்பர் வந்துச்சு. முருகன், மிஸ்டர் முருகன் எந்திரிங்க. பாருங்க, இன்னொரு பையன் தூங்கிட்டு இருக்கிறான். முருகன் எந்திரிங்க. தம்பி முழிச்சு பாரு. ஏன்னா பெட்டு எடுக்காமே வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. எந்திரிப்பா, 5:10. மணி 5:50. இன்னைக்கு அமாவாசைங்கிறனால கோலம் போடல. பாருங்க, அரிசிக்கு ரெடியாக நிற்கிறேன். தவிடு காட்டி தீன் போட்டாச்சு. வைக்க புல் போடலான்ட்டு இருக்கிறேன். அமாவாசைங்கிறதுனால சுற்றி பாட்டு பாருங்க. நல்லா சாப்பிட்டாச்சு. வைக்க புல் தொடரதே இருந்து கண்டுபிட்டி பார்த்துச்சோம். துளி ஒரு வா வைக்கல பாருங்களேன். எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க, இவர் மட்டும் சாப்பிடல. போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு வச்சிரும். குருவியெல்லாம் நேற்றுக்கு பார்த்தா ஒன்று ஒன்று ஒரு விதமான சவுண்ட் வரும். அதான் நேராக கழிச்சு முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டால் வேகமாக டீ வைக்கணும். ஒரு ரெடி கொஞ்சம் வேகட்டுன்னு மேலே ஊற்றிக்கலாம். கஷ்டம் கஷ்டம். முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுட்டு பீன்ஸ் போட்டிருக்கிறேன். டீ எடுத்து கிளம்பியாச்சு. சாப்பாடு மணி 7:45. பெரிய தம்பி நானும் வந்தாச்சு. சின்னவனை ஏமாற்றிட்டு. வாங்கப்பா வாங்க, சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு நல்லா சூடாக இருக்குது. ஒயிட் ரைஸுக்கு சவ் சவ் மிளகாட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கெல்லாம் நாங்கள் அடிக்ட் ஆயாச்சு. சிக்கன் குழம்பு மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். மேராக்காய் சூப்பர். பீன்ஸ் மட்டும் பொரியல், முட்டைக்கோஸ். பெரிய தம்பிக்கு லெமன் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும், அதுக்கு லெமன் சாப்பாடு. சின்ன தம்பி அரவா லெமன் தொடாது, அதுக்கு தயிர் சாதம்னா பிடிக்கும். தயிர் சாதம் சின்ன தம்பிக்கு. தயிர். இது நைட்டு வச்சு தக்காளி ரசம் கொஞ்சம் இருக்குங்காட்டி இதையும் விட்டாச்சு. இது நைட்டு தக்காளி வறுத்தது. உங்களுக்கு இது எது பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். 9:50 தம்பி வேன் வந்துருச்சு. வர்ஷ்மா பாய். பயந்துட்டா நான் போகிறேன் என்னமோ அப்படின்னு நினச்சிட்டானாட்டிருக்குது. நான் கிளம்ப மாட்டேன் அப்போ. என்ன பண்ணுவேன் நான் போகலின்னா என்ன பண்ணுவேன்? தங்கா பாய். மணி 10:20. இன்னைக்கு வாழைக்காட்டுக்கு மருந்து ஊற்றுறோம். ஏதோ சருணோ விழுந்துருச்சுன்ட்டு அக்ரி வராங்க, பசங்கெல்லாம் வராங்க. நான் ஒரு பசங்களை நானும் மட்டும் கழுவிக்கலான்ட்டு எனக்கு ஒன்றும் சர்வீஸ் விட்டுறக்கு வராங்க. பாய். ஏரோஸ் எடுத்து தர சொல்லி ஏர் பிடிக்கிறான் பாருங்க. அது கிரீஸ் தாங்க, அது போகாது, மண்ணு தான் போகுது. வண்டி நிறைய வந்திருக்கு. என்ன சாமி அது வராது, அதுக்கு மேலே வெயில். ஐயா ஐயா.
பாருங்க, அவ வண்டிக்கே போய் யார் பிடிக்கிறான் பாரு. கண்ணில் அடிச்சிருந்தாங்க குப்பை. இங்கே இவ்வத்துக்கு பிடி வா, டயர்கிட்ட இங்கே கால் சுடலையே உனக்கு? சவுண்டு கேக்குதா? சரி கொண்டா இங்கே வா, நிழலுக்கு வந்து பிடி வா. இந்தா இங்கே போங்க. கீழே போய் நில, இங்கே கீழே நிலத்துக்கு பிடிதாங்க கீழே. ஆ சனிக்கிழமை சடவுனாக போச்சா, அதனால் வண்டி எது கழுவாமல் இருங்காட்டி பாருங்கள் நிறையா வந்துச்சு வண்டி. 3 வண்டி கழுவி விட்டாச்சு. இப்போ டீ குடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். மணி 1:10. காலையில் 8:30க்கே சாப்பிட்டேன். சர்வீஸ்க்கு வர கொஞ்சம் முன்னையே வரையில் 10 இருந்தாலும் 8:30க்கே சாப்பிட்டங்காட்டி பசி பாருங்க. இப்போ ஒரு ஆப்பிள் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். டீ 2 டைம் குடிச்சு பார்த்தேன். சரி ஒரு ஆப்பிள் ஒன்று சாப்பிட்டு போயிடலாம். மணி 2:20. சாப்பாட்டுக்கு வீடே வந்துட்டேன். ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுருக்குறாங்க. குழம்பெல்லாம் காலையில் வச்சதே. சாப்பிட ஆரம்பிக்கலாம். 2:30 ஆகி போச்சு பாருங்க. 2:20 சாப்பிடலான்ட்டு. மணி 5:30 ஆயிடுச்சு. தம்பி 2 பேர் வாக்கிங் போகலான்ட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கிளம்பிட்டேன் பாருங்க. நானும் இன்றைக்கி சர்வீஸ் போயிட்டு வந்து இன்ன வரைக்கும் படுத்தாச்சு போங்க. சலுப்பு தண்ணி தலையெல்லாம் நனைங்காட்டி காய்ச்சலே வந்துருச்சு. தம்பி அத்தைக்கெல்லாம் பாய் சொல்லுங்க. தை அத்தாய் பாய், நாங்கள் பட்டறைக்கு போகிறோங்க அத்தை அப்படின்னு சொல்லு. ஆமாம் அத்தை, பாய் அத்தை. அப்பச்சி வராங்க அத்தை. அப்பச்சி வந்தாச்சு. இருங்க வரேன், நீங்கள் வர நான் பின்னாடி வர்றது நீங்கள் பட்டறையே போயிடுவீங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வாங்கன்னுச்சு கிளம்பிட்டு பட்டறைக்கு. 6:40 வீடு வந்தாச்சு. அங்கே சாப்பாடு ரெடி, டிஃபன் ரெடி. சாப்பாடு சூடாக இருக்குது. சாப்பாட்டுக்கு வேர்க்கடலை சட்னி, கெட்டியாக தோசை, வேர்க்கடலை சட்னி தோசை, ஒயிட் ரைஸ் ரசம், நல்லா தக்காளி ரசம் சூடாக இருக்குது. தயிர். யார் யாருக்கு வேர்க்கடலை சட்னி பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். தயிர் ஃப்ரெஷ்ஷாக இப்போ 2 மணி நேரம் தான் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா தயிர் ஒரு மாதிரியாக இருக்குது. இன்னும் காலையில் பெற போட்டது சூப்பராக இருக்குது, கெட்டியாக. வாங்க சாப்பிட்லாம்.